வணக்கம் மக்களே, இது உங்கள் Movie Voice Tamil. இன்னைக்கு நாம பார்க்க போற படம் நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கிற ஹக். இது வெறும் சினிமா இல்ல, பல பெண்களோட உரிமைக்கான குரல். வாங்க, படம் எப்படி இருக்குன்னு விரிவா பார்ப்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகள்ல நடந்த புகழ்பெற்ற ஷா பானு கேஸ மையமா வச்சு உருவான கதைதான் இந்த ஹக். நாயகி Yami கௌதம் தன் கணவர் மற்றும் குழந்தைகளோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்க புருஷன் கராச்சி போயிட்டு வரும்போது இன்னொரு பெண்ண கல்யாணம் பண்ணிட்டு வர்றாரு. அத தட்டி கேக்கும் யாமிய தலாக் சொல்லி அநியாயமா வீட்டை விட்டு வெளியேத்துறாரு. தன் பிள்ளைகளோட உரிமைக்காகவும் பிழைப்புக்காகவும் ஒரு சாதாரண பெண் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் இந்திய சட்டத்தையே எப்படி அதிர வைக்கிறாங்கங்கிறது தான் இந்த மிரட்டலான திரைக்கதை. படத்தோட மிகப்பெரிய பலமே Yami கௌதம் தான். ஒரு கைவிடப்பட்ட பெண்ணோட வலி, பிள்ளைகளுக்காக போராடும் ஒரு தாயோட வேகம்னு ரெண்டையுமே ரொம்ப நேர்த்தியா செஞ்சிருக்காங்க. குறிப்பா கிளைமேக்ஸ் கோர்ட் சீன்ல அவங்க பேசுற வசனங்கள் அனல் பறக்குது. இன்னொரு பக்கம் லாயரா வர்ற இம்ரான் ஹாஷ்மி தன் கதாபாத்திரத்துக்கு தேவையான அந்த கௌரவத்தையும் வாதத் திறமையையும் ரொம்ப அழகா வெளிப்படுத்தியிருக்காரு. எண்பதுகளோட அந்த காலகட்டத்தை ரொம்ப தத்துரூபமா கேமராவுல கொண்டு வந்திருக்காங்க. அந்த பழைய வீடுகள், நீதிமன்றங்கள்னு அந்த சூழலுக்கே நம்மை கூட்டிட்டு போறாங்க. பின்னணி இசை படத்தோட கனத்தை அதிகப்படுத்துது. தேவையில்லாத பாடல்கள் இல்லாம கதைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் ரொம்ப கச்சிதமா கொடுத்திருக்காங்க. உண்மையான சம்பவத்தை எந்த ஒளிவு மறைவும் இல்லாம தைரியமா சொல்லியிருக்காங்க. வசனங்கள் படத்தோட மிகப்பெரிய பலம். மைனஸ்னு பார்த்தா படத்தோட வேகம் சில இடங்கள்ல ரொம்ப குறைவா இருக்கு. சில காட்சிகள் ரொம்ப நேரம் இழுக்கிற மாதிரி ஒரு உணர்வு வருது. கமர்ஷியல் எலமெண்ட்ஸ் எதிர்பார்க்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் மெதுவான படமா தெரியலாம். மொத்தத்துல ஹக் ஒரு தரமான அரசியல் மற்றும் சமூக போராட்டம். ஒவ்வொரு பெண்ணும், சட்டத்தை மதிக்கிற ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய ஒரு அவசியமான படம். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, Movie Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சூப்பர் வீடியோவுல சந்திக்கிறேன். நன்றி.